சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவருடைய ஒரு டீல் இருப்பதாக இருந்தால் அந்த டீலை தெளிவாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் வெளிப்படையாக இந்த 13 பிளஸ்னுடைய எல்லை என்ன? இலங்கை தமிழரசு கட்சி தான் மக்களை பழிவாங்கிறது. ஏனென்றால் பொது வேட்பாளர் என்று சொல்லினோம், பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் வருவதற்கு முன்னிலே அதுல சிலர் போய் தீர்மானத்தை எடுக்கணும். அதுல கட்சி தலைவர் சொல்றார் தனக்கு தெரியாதுண்டு. தமிழ் பொது வேட்பாளருடைய விடயம் சார்ந்து நான் பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன். அது வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை செல்லா வாக்குகள் ஆக்குவதற்கான ஒரு யுக்தியாக நான் உழைக்கின்ற பணத்தை கொண்டு வந்து தான் இந்த அரசியலுக்குள்ள செலவழிச்சு கொண்டிருக்கிறேன். நான் களவெடுக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல. என்னுடைய சொந்த பணத்தில் தான் இன்றைக்கு 5000 மாணவர்களை யாழ் மாவட்டத்தில் கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். பொது வேட்பாளர் என்று அந்த நேரம் இந்த சிவாஜிலிங்கம் ஐயாவுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். பகிஷ்கரி என்று சொல்லி வாக்கே போடாதவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் வேறு வேறு லைன் கொடுக்கல.
மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
தமிழரசு கட்சி கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கான காரணம் 13+ கிடைக்கும் என்ற இதை சொல்லி, அப்ப இது 13+ என்று சொல்லும் போது கடந்த காலங்களிலும் நாங்கள் இந்த பிளஸ் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் பிளஸ்ன்றது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. இப்பயும் இந்த மறுபடியும் இந்த பிளஸ் சொல்லப்படுகிறது. பிளஸுக்கு என்று சொல்லும் போது பிளஸுக்கே இல்லை இல்லை பிளஸ் என்னவாகவும் இருக்கலாம். ஏன்னா தமிழ் மக்கள் ஒரு காலத்துல ஈழத்தை கேட்டனாங்க. அப்ப இது அந்த பிளஸ்ஸா அல்லது சமஷ்டின்ற பிளஸ்ஸா, எந்த பிளஸ்ன்றதை தெளிவுபடுத்தணும். தெளிவுபடுத்தினாத்தான் இன்றைக்கு தமிழ் மக்களும் சிங்கள மக்களுக்கும் என்ன நடக்க போறதுன்றது தெரியும். இது தமிழனாக நான் உண்மையிலே இதை வரவேற்கிறேன். அதாவது 13+ என்று சொல்லி இந்த எல்லை வந்து சமஷ்டிக்காகவோ அல்லது எங்களுடைய சொல்லப்படுகின்ற ஈழத்துக்காக போகுமாக இருந்தால் நானும் தமிழனாக பெருமைப்படுறேன். ஆனால் இது எதிர்க்கட்சி தலைவருடைய மேடையில் சொல்லும் போது எதிர்க்கட்சி தலைவரும் அதில் இருந்திருந்தார், அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அப்ப தமிழரசு கட்சி ஒரு உடன்பாடு, அதாவது ஒரு டீல், ஐக்கிய, அதாவது சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவருடைய ஒரு டீல் இருப்பதாக இருந்தால் அந்த டீலை தெளிவாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் வெளிப்படையாக இந்த 13+ எல்லை என்ன, என்ன வேலை திட்டம் செய்ய போறோம்ன்றதை சொல்லணும். ஏனென்றால் இப்ப இந்த 13+ என்று சொல்லுகின்ற விடயம் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களுடைய விஞ்ஞாபனத்துல உள்ளடக்கப்படவில்லை. அப்ப ஒன்று, அவர்கள் தெளிவாக இந்த 13+ என்றது சொல்லப்படுகின்ற சமஷ்டியாகவா அல்லது ஈழமாகவா என்னது கொடுக்க போறார்கள் என்றதை தெளிவாக ஒரே மேடையில தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் திட்ட தெளிவாக தெரிவிக்க வேண்டும். அல்லாவிட்டால் இது மறுபடியும் தமிழ் மக்களுடைய வாக்க போலியான வாக்குறுதிகளை கொண்டு போய் நிபந்தனையற்ற ஆதரவை கொடுப்பதற்கான ஒரு முறைமையே என்றதை மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே நான் மறுபடியும் கேட்கிறேன், இந்த 13+ என்று சொல்லுகிறத விடயமாக இருக்கட்டும், அல்லது இலங்கை தமிழரசு கட்சி இப்ப கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கான டீல் என்னவோ அந்த டீலை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லி இதுதான் நாங்கள் அவர்களூடாக பெற்றுக் கொடுக்க போகிறோம் என்றதை தெரிவித்து அதற்கு பிறகு கொடுக்கும் ஆதரவு ஊடாக மக்களும் தெளிவுபடுவார்கள். இல்லாவிட்டால் இன்று தமிழரசு கட்சியில ஒரு சிலர் ஆதரவு கொடுக்கணும் என்றும் ஒரு சிலர் ஆதரவு இல்லை என்றினம். அப்ப இன்றைக்கு பொது வேட்பாளர்களுடைய அறிக்கை, அதாவது விஞ்ஞாபனம் வர முன்னமே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொன்ன போனால் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான பேச்சு பொருள் ஒன்று இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது மாகாண சபைக்கான தேர்தல் உடனடியாக கொண்டு வரதுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒரு பில் ஒன்றை கொண்டு வந்திருந்தார். அந்த பில்லுடைய லெஜிஸ்லேட்டிவ் ப்ரோசஸ் அந்த கமிட்டியில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். அது நிச்சயமாக எங்களுடைய மக்கள் மட்டுமில்லை, இந்த நாட்டு மக்களுக்கே மாகாண சபையுடைய தேர்தல் நீண்ட காலமாக வைக்கப்படாமல் இருக்கிறது. அது கட்டாயம் வைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் இந்த மாகாண சபை தேர்தல் ஏன் வைக்கப்படாமல் போனதுன்ற காரணத்தையும் ஒருக்கா போய் பார்த்தோம் என்றால் 2017 ஏன் வைக்கப்படாமல் போனது? எல்லை நிர்ணயம் என்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்து அந்த நேரம் வடக்குல ஒரு மாகாண சபை இருந்தது. அதுல அப்ப இருந்தவர் கௌரவ முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய ஆதரவு அந்த நேரம் ஒரு அலை ஒன்று அடித்துக் கொண்டிருந்ததை உணர்ந்த தமிழரசு கட்சி அந்த நேரம் இந்த மாகாண சபை தேர்தலை தள்ளி வைப்பதற்கு எல்லை நிர்ணயத்தை காரணம் காட்டி அன்றைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் கைதூக்கினவர்கள். அப்ப அதாவது அதிகார பகிர்வு என்று கேட்டுக்கொண்டிருக்கிற அதே கூட்டம் தான் அன்றைக்கு அந்த அதிகார பகிர்வு ஊடாக வரக்கூடிய அந்த தேர்தலை பிற்போட வைத்தவர்கள். இன்றைக்கு அவர்கள் மறுபடியும் தேர்தலை கொண்டு வரணும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை கௌரவ உறுப்பினர் கொண்டு வந்த போதிலும் இன்றைக்கு பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் என்னவென்று அறிய முன்னமே, அதாவது இரண்டு பெரும்பான்மை வேட்பாளர் முக்கியமாக இருக்கும்போது, அதாவது ஜனாதிபதி அவர்களாகவும் இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கட்டும், இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களோட ஒரு பேச்சுவார்த்தையை வைத்து இந்த பாராளுமன்றத்தில் இந்த தீர்மானத்தை கொண்டு வருகின்ற வேளையில் இந்த தேர்தலை இந்த தீர்மானத்தை கொண்டு வந்த பிறகு அவர் தேர்தலுக்கான ஆதரவை கொடுத்திருந்தாலும் பரவாயில்லை.
தீர்வு, அதாவது இந்த தீர்மானத்தை கொண்டு வர முதலே இந்த ஆர்மானத்தை இந்த ஆதரவை அவசரப்பட்டு கொடுத்ததன் பின்னணி எங்களுக்கு சந்தேகம் அளிக்கிறது. குறிப்பாக கடந்த முறையும் இந்த தேர்தலை பிற்போடுறதுக்காக முன்னின்று ஆதரவு கொடுத்தவர்கள் தமிழரசு கட்சியின் அடிப்படையில் மறுபடியும் இந்த தேர்தலை வைக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த தீர்மானம் பாராளுமன்றத்தில் வர முதலே ஓடிப்போய் ஆதரவை கொடுத்து இந்த தீர்மானத்தை கொண்டு வராமல் இந்த தேர்தலை நடாத்தாமல் இருப்பதற்கான முயற்சி எடுக்கிறார்களோ என்ற சந்தேகம் வெளிப்படையாக தெரிகிறது. ஆகவே இந்த வருகின்ற செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு முக்கியமான நாள் நான் நம்புகிறேன். ஏனென்றால் எங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாளாக பார்க்கிறேன். என்றால் இன்றைக்கு நாங்கள் 2 வருடம் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு கடந்த 2 வருடத்துக்கு முன்பு நாங்கள் பால்மா, கேஸ், கரண்ட், எரிபொருள் இல்லாமல், அதை விட அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் இருந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்து எங்களுடைய தற்போது அதாவது சேமிப்பு முடிந்து கடன் முடிந்து தற்போது இருக்கின்ற பாதாளத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி பதவியை எடுத்த பின்பு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிற வேளையில் இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி வருகின்ற தேர்தல் அரசை மாற்றும், அதாவது ஜனாதிபதியை மாற்றுமாக இருந்தால், தலைமையை மாற்றுமாக இருந்தால், போகின்ற திசையை மாற்றுமாக இருந்தால் மறுபடியும் கடந்த நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை தவிர்க்க வேண்டும் என்றால் மறுபடியும் நாங்கள் இந்த 2 வருஷம் எங்களுக்கு கால அவகாசம் ஒரு மூச்சு எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த ஒரு பொருளாதாரத்தை மறுபடியும் கட்டி எழுப்பி கொண்டிருக்கிற தலைவர் அவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். இது ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெல்ல வைப்பதற்கான ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கவில்லை. நிச்சயமாக இந்த இலங்கை நாட்டு மக்களை, அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய எதிர்கால சந்ததியினரை முன்னேற்றுவதற்கான நிச்சயமாக இருப்பை உறுதி செய்வதற்கான ஒரு தேர்தலாக இது இருக்கிறது. குறிப்பாக அரசு உத்தியோகத்தர்கள் இந்த வருகின்ற 2-3 நாட்கள் அவர்களுடைய வாக்குகள் பதிவுகள் இருக்கிறது. இந்த இடத்துல அவர்களை அனைவரையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் குறிப்பாக அரசு உத்தியோகத்தர்களுடைய சம்பள உயர்வு கடந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக அதிகமான சம்பள உயர்வு கிடைத்திருப்பது கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய காலகட்டத்தில். இப்போதும் அவர் விஞ்ஞாபனத்தில் இந்த வேலை திட்டத்தை போடாமல் அவர் தேர்தல் காலம் தொடங்க முதலே இந்த அவருடைய திட்டத்தின் அடிப்படையில் சம்பள உயர்வு இருந்திருக்கிறது. அதை இன்றைக்கு அமலும் படுத்தி விட்டார். ஆகவே இந்த சம்பள உயர்வு நாங்கள் வந்தால் தருவோம் என்று சொல்லுகின்ற இதர வேட்பாளர்கள் கூட இனி அவர்கள் வந்து இந்த அரச முறைமையில பழகித்தான் இந்த சம்பள உயர்வை கொண்டு வர வேண்டும். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த 2 வருடம் பொருளாதாரத்தை அவர்கள் மறுசீரமைத்ததின் அடிப்படையில் அவருக்கு தெரியும் எங்கிருந்து இந்த நிதி மூலத்தை கொண்டு வரணும். திரை செய்தியிலிருந்து அனுமதியை பெற்றிருக்கிறார், IMF இந்த அனுமதியை பெற்றிருக்கிறார். அதன் அடிப்படையிலேயே சம்பள உயர்வு கிடைப்பதென்ற அடிப்படையில இந்த சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. மற்ற வேட்பாளர்கள் சொல்லுகின்ற நம்ம சம்பள உயர்வு அவர்கள் இனி வந்து இந்த நிதி வேலை திட்டங்களை பார்த்து அதுக்கான நிதி மூலத்தை கண்டுபிடித்து தருவதென்பது சந்தேகத்துக்குரிய விடயம். ஆகவே தற்போது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டை மறுசீரமைக்கும் பட்சத்தில் இன்றைக்கு நாட்டினுடைய பொருளாதாரம் நல்லபடியாக போய்கொண்டு இருந்தால்தான் இன்றைக்கு இதில் இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்களுக்கும் முன்னேற்றம் இருக்கும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு உங்களுடைய தபால் மூலம் வாக்களிப்புகளை செய்ய நான் கூறுகிறேன். நான் நம்புறேன், அதாவது இலங்கை தமிழரசு கட்சி தான் மக்களை பழிவாங்கிறது. ஏனென்றால் 2017 மாகாண சபை தேர்தல் வர வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்த கட்டத்தில் மாகாண சபை தேர்தலை பிற்போடுவதற்கு தமிழரசு கட்சி கையை உயர்த்தினதா இல்லையான்றதை அந்த இடத்துல வந்து சொல்லணும். உயர்த்தினவர்கள், நானும் அந்த பாராளுமன்றத்தில் இருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கு இந்த தேர்தலை மறுபடியும் வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போது அந்த தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அமுல்படுத்துகிற தினமாக நேற்று இருந்த பட்சத்தில் அதை அமுல்படுத்திவிட்டு, அந்த தீர்மானத்தை அமுல்படுத்திவிட்டு போய் அவருடைய ஆதரவை வேறொரு கட்சி கொடுப்பதாக கொடுத்திருக்க முடியும். ஆனால் இந்த தேர்தலை வைக்கக்கூடாதுன்ற சிந்தனையில தான் இந்த ஆதரவை முன்கூட்டியே கொடுத்தாரோன்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுது. அப்ப அந்த அடிப்படையில மக்களை பழி வாங்குறது ஜனாதிபதியை தாண்டி தமிழரசு கட்சின்றது தான் இன்றைக்கு ஊர்ஜிதப்படுத்திருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கும் அவர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் கடந்த காலங்கள்ல மாறி தமிழரசு கட்சி சொல்லுகின்ற வேட்பாளருக்கு தான் தமிழ் மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள் என்று. ஆனால் இன்றைக்கு தமிழரசு கட்சியே ஒவ்வொருவரா பிரிந்து பிரிந்து வேற வேற யாக்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்காக நிற்கிறோம். அதாவது ஒன்று பொது வேட்பாளர் என்று சொல்லினோம், பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் வருவதற்கு முன்னிலே அதுல சிலர் போய் தீர்மானத்தை எடுக்கணும். அதுல கட்சி தலைவர் சொல்றார் தனக்கு தெரியாதுண்டு. அப்ப இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய தீர்மானம் தான் மக்களுடைய தீர்மானம் என்று அவர்கள் நினைச்சார்கள் என்றால் நிச்சயமா அவர்கள் மறுபரிசீலனை செய்யணும் இன்றைக்கு அவர்களுடைய இருக்கின்ற நிலைமையை. என்றால் மக்கள் ஏற்கனவே தீர்மானித்து விட்டார்கள்.
தாங்கள் கடந்த 2 வருஷம் கஷ்டப்படும் போது அந்த பொருளாதார நெருக்கடி வந்து இன்றைக்கு எரிபொருள் இல்லாமல், கரண்ட் இல்லாமல், கேஸ் இல்லாமல், பால்மா இல்லாமல் நாடே ஸ்தம்பிச்சு போய் ஒரு ஜனாதிபதி இல்லை, ஒரு பிரதமர் இல்லாமல் நாடுகள் இருக்கும்போது பல தலைவர்களை கேட்ட போதிலும் ஒருவரும் வராத பட்சத்தில் வந்த தலைவர் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்ற அடிப்படையில் அவர் தந்த 2 வருஷ கால அவகாசம் இன்றைக்கு எங்களுடைய மக்களை ஓரளவுக்காவது அடுத்த கட்டத்தை நோக்கி போவதற்கான ஒரு ஊக்கத்தை தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில, நன்றி கடன் அடிப்படையிலேயே இந்த தேர்தலுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பது மட்டுமில்லாமல் அடுத்த 5 வருஷம் இந்த நிலைமையை முன்னோக்கி கொண்டு போவதற்கு, இருப்பதை பேணிக்கொண்டு முன்னோக்கி போவதற்காக ஒரு ஆதரவை கொடுக்க போறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டால் மறுபடியும் அவர்களுடைய எங்கள் இருந்த நிலைமைக்கு மறுபடியும் வருவதற்கே இன்னும் ஒரு 25-50 வருஷம் எடுக்கும். அவர்களுடைய அடுத்த நாங்கள் பட்ட கஷ்டத்தை எங்களுடைய அடுத்த தலைமுறையும் பட வேணும்ன்றது நியாயமில்லை. அந்த அடிப்படையிலேயே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிக்க போறோம். தமிழ் பொது வேட்பாளருடைய விடயம் சார்ந்து நான் பல தடவைகள் சொல்லியிருக்கிறேன். அது வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை செல்லா வாக்குகள் ஆக்குவதற்கான ஒரு யுக்தியாக இருக்குமோன்ற ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலத்திலையும் பொது வேட்பாளர்களுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதனூடாக நாங்கள் பெற்றது என்ன, சாதித்தது என்னன்றதை நாங்கள் அறிஞ்சு ஒரு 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 கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தால் தெரியும், நாங்கள் இழந்தவை அதை விட கூட. அந்த அடிப்படையில் தற்போது இருக்கிற நிலைமை, நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். 2022 நாங்கள் கேஸுக்கு லைனில் கியூவில் நிற்க 2, 3, 4 நிற்க கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். பொது வேட்பாளர் என்று அந்த நேரம் இந்த சிவாஜிலிங்கம் ஐயாவுக்கு வாக்களித்தவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். பகிஷ்கரி என்று சொல்லி வாக்கே போடாதவர்களும் அதே லைனில் தான் நின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் வேறு வேறு லைன் கொடுக்கல. அப்ப இதுல ஒரு விடயம் திட்ட தெளிவாக தெரிகிறது. ஒரு வாக்கியம் அதாவது சொல்லப்படுகிறது, அரசியல்ல நாங்க தலையிடாம விட்டா அரசியல் எங்கட வாழ்க்கையில தலையிடும். அதுதான் நாங்க 2022 ஜூலைல கண்ட நாங்கள். ஆகவே இந்த தேர்தல்ல நாங்கள் பொது வேட்பாளர் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய வாக்குகளை சிதறடிக்க விட்டு செல்லா வாக்குகளாக கொண்டு போய் பயன்படாத வாக்குகளாக ஆக்கி விட்டுட்டு இன்றைக்கு எங்களுடைய 21ஆம் தேதி நடக்க போகின்ற இந்த தேர்தல் காலகட்டத்தில் வரக்கூடிய மாற்றம் எங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் பாதிச்சு மறுபடியும் பொருளாதார நெருக்கடி ஒன்றை கொண்டு வருமானால் நாங்கள் எடுத்த தீர்மானம் 21ஆம் தேதி பிழையாகும். அதனால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தற்போதைய ஒரு பேணுகின்ற பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு போகின்ற ஒரு அறிகுறியை காட்டியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இருக்கிறத நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் தெரிவு செய்ய வேண்டும். என்னுடைய அப்பா சதாசிவம் ராமநாதன் அவர் நான் அரசியலுக்கு வர முன்னமே அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். கிட்டத்தட்ட 70-80 இருந்து அவர் தொழில் செய்து கொண்டிருக்கிறார். வர்த்தகர், பல விதமான தொழில் செய்து கொண்டிருக்கார். எனக்கு தெரிஞ்சு 92லேயே கிருலப்பனையில் பார் வச்சிருந்தவர். அதே போல் 99ல் உங்களுக்கு நான் ஆதாரத்தோட காட்ட முடியும், கிட்டத்தட்ட 4 லைசன்ஸ் வைத்திருந்ததுக்கான எங்களுக்கான சான்றிதழ் எங்கள்கிட்ட இருக்குது. அதுவும் அவருடைய பேரில். அதன் அடிப்படையிலேயே மறுபடியும் இந்த அதாவது மதுபான சாலைகளை புதுப்பிக்கிற ஒரு வேலை திட்டம் நடக்கும் போது அந்த அப்ளிகேஷன் அந்த எங்களுடைய படந்த 4 லைசன்ஸினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலேயே மறுபடியும் அந்த பழைய லொக்கேஷனுக்கு தான் எங்களுக்கு அதாவது என்னுடைய தகப்பனாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய அப்பா தொடர்ச்சியாக வியாபாரத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார். நான் வியாபாரத்தில் இருந்திருந்தாலும் நான் அரசியலுக்கு வரும்போது என்னுடைய தொழில் அரசியல் அல்ல, வியாபாரம் என்று சொல்லியிருந்தேன். என்னுடைய சேவை அரசியல். அதன் அடிப்படையில் நான் உழைக்கின்ற பணத்தை கொண்டு வந்து தான் இந்த அரசியலுக்குள்ள செலவழிச்சு கொண்டிருக்கிறேன். நான் களவெடுக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல. என்னுடைய சொந்த பணத்தில் தான் இன்றைக்கு 5000 மாணவர்களை யாழ் மாவட்டத்தில் கோடிங் கற்கனரியில் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். அதுக்கு காசு எங்கிருந்து வருது? அரசிலிருந்து வரையில, கட்சியிலேருந்து வரையில. என்னுடைய பிஸ்னஸ், என்னுடைய வர்த்தகத்திலால வரக்கூடிய, என்னுடைய தகப்பனாருடைய வர்த்தகத்துக்குள்ளால வரக்கூடிய லாபங்களூடாகத்தான் செலவழிச்சு கொண்டிருக்கேன். ஆகவே இன்றைக்கு யாரும் வந்து சொல்லி இது தந்ததுனால தான் நாங்கள் போகிறோம், அது தந்ததுனால தான் நாங்கள் போகிறோம்னு சொல்றதுக்கு இல்லை. ஏனென்றால் எங்களுக்கு இனி யாரும் வந்து ஒன்று புதுசாக தர வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் என்னுடைய தகப்பனாருக்கு நான் சொன்னதை போல ஏற்கனவே இந்த மதுபான சாலைகளுக்கான லைசன்ஸ்கள் ஏற்கனவே கிடந்தது. அப்போ இது புதுசாக ஒன்றும் தர வேண்டிய தேவை இல்லை. அப்போ இப்படி சொல்லுவதற்கான காரணம் நான் சொன்னதை போல இந்த தம்பிராசா அண்ணன் அவர்கள் தான் இதில் வந்திருந்து பேசியிருக்கிறார் நினைக்கிறேன். அவருக்கே தெரியும் அப்பா பிஸ்னஸ் எது ஒன்று கேட்க அவர் வந்து பேசினா அவர் அப்பாவோட தெரியும், பழக்கம் அவருக்கு. அப்ப இப்ப வந்து தெரியாத மாதிரி கதைக்கிறது எனக்கும் பழக்கம் இல்லை.
உங்களை தவிர ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
அது மெட்டாக்கள் கதையை பற்றி எனக்கு தெரியாது. எந்த கதையை பற்றி நான் உங்களுக்கு திட்ட தெளிவாக சொல்ல முடியும், வெளிப்படையாக உண்மையை சொல்ல முடியும். அதுவும் நீங்கள் அந்த கடிதத்தை பார்த்துருந்தீங்கன்னா அந்த கடிதத்தில் போட்டிருக்கு அந்த பில்டிங் பிளான், லொக்கேஷன் அதுகளை பற்றி தான் போட்டிருக்கு. அப்போ ஏற்கனவே இருந்ததுகளை பற்றி தான் எனக்கு கதைக்க முடியும். அதில் புது லைசன்ஸை பற்றியோ கிடைச்சதை பற்றியோ ஒன்றுமே இல்லை அதில்.